மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பமே ஒரு அளவுக்கு நல்ல விதமாகவே ஆரம்பிக்குது. ஏன்னா வாரத்தின் ஆரம்பத்துல 10, 11, 12 என்கின்ற 3 இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். ராசிநாதன் நீச்ச பங்கத்தை அடைகிறார். சந்திரனுடைய பார்வையினாலேயும் சந்திர கேந்திரம்னு சொல்லுவோம். 10ஆம் இடத்துல இருந்து சந்திரன் இருந்து 4ஆம் இடத்துல ராசிநாதன் நீச்ச பங்க அமைப்பில் இருக்கிறனால இந்த வாரம் தொழில்துறை, தொழில் லாபங்கள், வியாபார லாபங்கள், வேலையில ஏதேனும் ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது எல்லாம் குறையக்கூடிய அற்புதமான நல்ல அமைப்புகள் உண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமை மிகப்பெரிய நல்ல அமைப்புகள். அதாவது 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுன்றது எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல புதன்கிழமை வியாழக்கிழமை இந்த 2 நாட்களும் மேஷராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாசத்துல இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. கடந்த காலத்துல எது எதுல கொஞ்சம் சோதனைகள் இருந்ததோ, வேதனைகள் இருந்ததோ, எதை செய்ய முடியாம இருந்ததோ அது எல்லாமே இந்த வாரத்தின் ஆரம்பத்துல கொஞ்சம் ஒரு மாதிரியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதை விட மேல செய்யக்கூடிய விஷயத்தை கரெக்டா நீங்களே தெளிவா செஞ்சுட்டு அதுல கொஞ்சம் ஒரு காசு பணம் பார்க்கக்கூடிய லாபங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லாபங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு படிப்படியான நன்மைகள் இருக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சகோதர மேன்மைகள் நன்றாக இருக்கும். முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மிகப்பெரிய அளவுல வேலை தொழில எல்லா நிலைகளிலையும் லாபங்களை பார்க்க வேண்டிய அமைப்புகளும் இருக்கிறது. எதை பத்தியும் பெருசா கவலைப்பட வேண்டாம். புதன்கிழமை வியாழக்கிழமை நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சே வாரத்தின் கடைசி 2-3 நாட்கள் அப்படியே சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் இப்போதைக்கு கிடையாது. ஆகவே எல்லோருக்குமே ஒரு நன்மைகளை தரக்கூடிய நல்ல வாரமா தாங்க இந்த வாரம் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு.